Friends, welcome to our channel. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க ஃப்ரெண்ட்ஸ்? இன்னும் சண்டே வந்து எப்படி போச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எங்களுக்கு சண்டே வந்து வீட்டில் தான் சிக்கன் கிரேவியோட சண்டே வந்து அப்படியே போச்சுது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து சிக்கனை வந்து நான் வந்து வேக வச்சு தான், நான் வந்து சிக்கனை வேக வச்சு தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்து அது பிறகு தான் வந்து குழம்பு வைப்பேன். நீங்கள் வந்து என்ன மெத்தடில் பண்ணுவீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வேக வச்சு வைப்பேன். அப்புறம் இல்லாட்டி வந்து இந்த தக்காளி வெங்காயம் எல்லாம் வதக்கி அப்புறம் வந்து வேக வச்சு அப்படி நிறைய மெத்தடில் பண்ணுவேன். இப்போ வந்து நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து சிக்கனை வந்து பொரிச்சு எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அந்த சிக்கன் பொரிச்சு எடுத்த எண்ணெயில் தான் நான் வந்து சிக்கன் கிரேவி பண்ணுவேன். இப்படியெல்லாம் யார் வந்து அந்த சிக்கனை பொரிச்சதில் இருந்து எடுத்து அந்த எண்ணெயிலே வந்து சிக்கன் கிரேவி பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து அந்த எண்ணெயில் வந்து பெரிய வெங்காயத்தை போட்டு வதக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பெரிய வெங்காயம் வந்து வதங்கினதும் வந்து நம்ம வந்து இப்போ வந்து தக்காளி வந்து நறுக்கி வச்சுருக்கோம். அந்த தக்காளி அதில் போட்டு வதக்குவோம். நம்ம இதில் வந்து இறைச்சி வேக வைக்கும்போதே உப்பு ஆட் பண்ணியிருப்போம். அதில் வந்து இப்போ வந்து தக்காளி வெங்காயத்துக்கு தேவையான அளவு உப்பு மட்டும் நம்ம இதில் வந்து ஆட் பண்ணிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்து நம்ம வந்து சதைச்சி வச்சுருக்கோம். அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் வந்து அதில் வந்து நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து இந்த சிக்கனுக்கு தேவையான மசாலா வந்து ஆட் பண்ணிடலாம். நான் வந்து மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், அப்புறம் வந்து கொஞ்சம் வந்து மல்லித்தூள், கொஞ்சம் சிக்கன் மசாலா. நான் வந்து மசாலா வந்து கொஞ்சம் எரிப்பாக தான் நாங்கள் யூஸ் பண்ணுவோம். இந்த குட்டி பேபிஸ்கள் வந்து சாப்பிட மாட்டாங்க. அதனால் வந்து இப்போ வந்து மசாலா வந்து கொஞ்சம் கம்மி பண்ணி தான் எடுத்து சமையல் பண்ணுறது. அவங்களுக்கு எரிக்கும். அதனால் வந்து ஆனால் சிக்கன் வந்து கொஞ்சம் எரிப்பு போட்டு சாப்பிட்டா தான் சுள்ளுன்னு இருக்கும். நாங்கள் குட்டி பேபிஸ்க்காக சிக்கன் வந்து இப்படி தான் பண்ணுவோம், எரிப்பு குறைச்சி தான் பண்ணுறது. இப்போ வந்து ஒரு பக்கம் வந்து சாதமும் வெந்துகிட்டே இருக்குது. இப்போ வந்து வேக வச்சு எடுத்த சிக்கனை அதில் மிக்ஸ் பண்ணுவோம். அந்த சிக்கன் வந்து கொதிக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து என்னோடய சேனலில் வந்து நிறைய சிறுகதைகள், தொடர்கதைகள் எல்லாமே வருது. எல்லாருமே வந்து அந்த சிறுகதைகள், தொடர்கதைகள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து கமெண்ட் பண்ண பண்ண தான் பார்க்குறீங்க நிறைய பேர். ஆனால் வந்து நீங்கள் வந்து கமெண்ட் பண்ண பண்ண தான் வந்து எனக்கு வந்து மோட்டிவேஷனாக இருக்கும். நம்மளுடைய சிறுகதை இப்படி இருக்குது, அப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுறாங்க. அப்போ வந்து இன்னும் நம்ம வந்து யோசித்து வந்து இன்னும் நல்ல சிறுகதைகள் போடலாம். அப்புறம் வந்து நீங்கள் வந்து எப்படிப்பட்ட சிறுகதைகள் உங்களுக்கு வேணும்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து என்னோடய சேனலில் வந்து சிறுகதைகள் நம்ம வாழ்க்கைக்கு தேவையானதை வச்சு அப்படி தான் ஒரு நல்ல விதத்தில் தான் சிறுகதைகள் நான் வந்து என்னோடய சேனலில் வரும். வேறு இதில் வந்து நான் சிறுகதைகள் போட மாட்டேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து இப்போ ஒரு பக்கம் ரசம் ரெடி ஆகிட்டே இருக்குது, சோறும் வெந்தாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து ஆஃப்டர்நூனு என்னெல்லாம் வச்சுருக்கோன்னு பார்க்கலாம். சிக்கன் வந்து வேக வச்சு பொரிச்சு எடுத்துருங்க. அப்புறம் வந்து சூப்பராக வந்து ஒரு சிக்கன் கிரேவி, அப்புறம் வந்து சூப்பராக வந்து ஒரு தக்காளி ரசம், அப்புறம் வந்து மார்னிங் வச்ச கிழங்கு ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.